அம்மா தாயி எல்லாம் நல்லபடியா நடக்கணுமா கம்பெனி தொழிலாளிங்க பிரச்சனை தீர்க்கறதுக்காக பெரிய உடன் சின்னவரும் போயிருக்காங்க அங்க எத்தனை பேர் கை கால் உடைய போதோ அப்படி எதுவும் நடக்காம நல்லபடியா அவங்க வீடு வந்து சேரணும் தாயி ஒற்றுமை ஒற்றுமை என்ன எழுதிருக்கு ஏன் இப்படி கோஷம் போட்டு வராருங்க

கொழுப்புகளையும் தெனாவுட்டுகளையும் அடக்கும் போராட்டம் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத கையில கொடிய புடிச்சிட்டு கோஷம் போட்ட அதுக்கு பேர் போராட்டமா எங்க தொழிலாளிகளுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்கற வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் விடாதீங்க கட்டியா புடிச்சுங்க வயிறு சுருங்கினா கொடி தன்னால விழுவோம் நான் உங்க தொழில் வரீங்க உங்க மில்ல தொடக்க விட மாட்டோம் பண்ணுங்கடா எங்களுக்கு இது போனது மாதிரி நாங்க இஷ்டப்பட்டா தான் மில்ல திறப்போம் இல்லைன்னா மூடிட்டு போயிட்டே இருப்போம் அதனால எங்களுக்கு ஒண்ணு நஷ்டம் இல்லை ஆனா சோத்துக்கு வழி இல்லாம சிங்கி அடிக்க போறது நீங்க தான் வாடம்பை எங்க கோரிக்கை ஏத்துக்கிட்டு இந்த பத்திரத்துல மரியாதையா கையெழுத்து போட முடியுமா முடியாதா என்ன தம்பி கையெழுத்து போட நம்மளையா ஆமா ஆள் ஒண்ணு போட்டுருவோமா நீங்க நீங்க போய் கோடி புடிச்சு கோஷம் போட வேண்டியது தானே உங்க வீட் ஆம்பளைங்க கொடி புடிச்சு ஸ்ட்ரைக் பண்ண போய்தா ஃபேக்டரி இந்த ஜென்மத்துல அத மாட்டாங்க போங்க வேற வேலைய பாருங்க புள்ளப்பட்டி எல்லாம் பண்ண்யா நீங்க இப்படி சொன்னா நாங்க போவோம் அதுக்கு என்ன பண்ண நீங்க தான் எடுத்து சொல்லி பேச மாட்டாரு நான் சொல்லி பெரியவர் சொன்னா நிச்சயமா ஓ இருங்க, சொல்லுங்க என்ன அவங்க உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க நீங்க அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமா அனாவசியமா அப்பாவையும் பெரியப்பாவையும் பத்தி ஊர்ல இருக்கிற செவரெல்லாம் என்னென்ன எழுதி வச்சிருக்காங்க இவங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னாடம் அவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவாங்க நீங்க எல்லாரும் போங்க அப்பா கிட்ட பேசி சீக்கிரமே ஃபேக்டரி திறக்க வைக்கிறோம் அப்பா சும்மா பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா நான் உங்களுக்கு ஒரே பொண்ணு தானே நான் என்ன சொன்னாலும் கேப்பேன்னு சொல்லிருக்கீங்கல்ல நீ வேற எது சொன்னாலும் கேப்ப ஆனா ஃபேக்டரி விஷயத்துல மட்டும் டைடாத அப்பா நீங்க தானே பழக்க மறக்க கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க அந்த தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சொத்து தானப்பா இதெல்லாம் தெரியுமா உழைப்போட கஷ்டம் எனக்கும் தெரியும் அந்த காலத்துல நானும் என் தம்பியும் வயகாட்டு வேலைக்கு போவோம் கோழி கோவத்துக்கு முன்னாடி போனா பொழுது சாஞ்சுதான் வருவோம் கை காய்ச்சி போற அளவுக்கு மம்பட்டியை பிடிச்சி வேலை செஞ்சோம்னா எட்டனா கூலியும் ரெண்டு வேலை கஞ்சி ஊத்துவாருங்க அந்த கஞ்சியை கூட மட்டையில தாம ஊத்துவாருங்க நானும் என் தம்பி அந்த கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு எட்டனா மிச்சப்படுத்துவோம் அப்படி சேர்த்ததாம அந்த சொத்தம் ஒவ்வொரு செங்கல்லாம் ஒவ்வொரு படியா போராடி ஜெயித்து மேல வந்தவங்க நாங்க அந்த கௌரவத்தை யாருக்காவது விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்கும் தலை குனிஞ்சு போக மாட்டோம் அப்பா ஃபேக்டரி எடுத்து மூடிட்டதால நீங்க ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறீங்களா எல்லாருமா சேர்ந்து கம்பெனி மூட வச்சு உங்களையும் பெரிய பாவியும் தெருவுக்கு கொண்டு வரணும் நினைக்கிறாங்க இதை பாருங்கப்பா நான் உங்களுக்கு செல்ல பொண்ணு தானே நான் சொன்னா நீங்க கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும் பிடிவாதம் பிடிக்காம ஃபேக்டரியை திறந்துருங்கப்பா தம்பி தம்பி என்னன்னு லக்ஷ்மி ஃபேக்டரியை திறந்து விட்டுருங்கப்பான்னு பிடிவாதம் பிடிக்கிறேன் ஐயா

அவங்ககிட்ட தோத்து போய் தலையை தொங்க போட நாம இருக்காத தோக்கணும் அவங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாங்களோ அதை விட நூறு ரூபா ஜாஸ்தியா தரேன்னு சொல்லி இப்ப யாரு ஜெயிச்ச மாதிரி ஆகும் நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் ஆகும்

அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆள் தேடுறேன்னு அதுல கூடுது சரி விடுற போய் வேற டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளிய நின்னுகிட்டு இருக்காங்க அவங்க கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சுட்டாங்கன்னு போய் சொல்லு நூறு ரூபாய் பெரிய அமௌண்ட் இங்க பாருங்கம்மா பெரியவர் சின்னவர் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க உங்க வீட்டுக்காரெல்லாம் கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் கூட தர்றதாவது சொல்லிட்டாங்க அப்புறம் பேசாம இருக்கிறீங்க பெரிய முதலாளி சின்ன முதலாளி வாழ்க்கைன்னு கோஷம் போட்டு போங்க கேக்குதா うん。<music> <music> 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 பாட்டி மாத்திரடி மாத்திரையை கொடுத்தா கிழவிங்க இழுத்துட்டு கடப்பாழக குடுத்தாமா விட்டா மண்டைய போட்டு வர முடியாட்டியா பாட்டி கையில தள்ளி காசு இல்ல இந்த நேரத்துல மண்டைய போட்டுருவோம் அது இதுன்னு போலம்போ அதை சாப்பிடு ஏன்டா மண்டைய போட்டா காரியம் செயல் கூட காசு இல்ல இருக்கு நிறைய இருக்கு எல்லாத்தையும் ஒரு பாலையில போட்டு மூடி வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சிருக்காரு அப்பா அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு செலவு பண்ண கிழவி காலையில எரிச்சுற கிடப்பாரு சாப்பிடு ஏன்டா

இப்படி படுத்துக்கிட்டு தூங்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல சரி அப்ப இப்படி படுத்து தூங்குறேன் அப்போ அப்பா கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா தூங்குங்க சாப்பிடுங்க ஏண்டா இந்த மருந்து நேத்து சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையே இது பேதி சீக்கிரமா நிக்கிறதுக்கு ஆனா பாதி எனக்கே நான் நாளா வெளிக்கு வராம வயதெல்லாம் இட்டிட்டு இப்ப இந்த மரத்தை குடுத்திருக்கேன் நான் எப்படா ஜனவாரிக்கு போறேன் அப்ப யாருக்கு பேதி கோவாலு அப்பா பேதி எனக்கு தாடா புடுங்கு புடுங்குனு புடுங்குது ஓ பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி ஒடுங்கி கிடக்க வேண்டியதானே எதுக்கு இப்படி சுத்திட்டு இருக்கீங்க அடங்கி உடங்கி ரெண்டு நாளா அந்த கக்கத்துக்குள்ள வேண்டா கிடைக்கிறேன் அந்த மருந்து எனக்கு குடுறா இருந்ததெல்லாம் அப்பா காலி பண்ணிட்டாரு சரி சரி நான் கடைக்கு போய் வேற வாங்கிட்டு வந்துடுறேன் அம்மா சீக்கிரமா டிபன் எடுத்து போய் சாப்பிட்டு வெளில போனோம் கஞ்சி அடுப்புல இருக்குப்பா ரெடி ஆயிடும் கஞ்சிய இத்தனைத பண்ணல இருந்தத காப்பி அரிசி அது அடுப்புல போட்டு இருக்கேன் இருந்தா சாப்பிட்டு போ பரவாயில்லை நான் இருந்து இப்படி ஆயிடுச்சு உங்களுக்கு எல்லாம் ருசியா சமைச்சு போட கூட அம்மா நான் ஒரு தான் சொன்னேன் போடான்னு அலாரம் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் எனக்கு ஒரு வேலை கிடைக்கட்டு அப்புறம் பாரு இதை விட நல்ல ஒரு வீட்டை குடி போவோம் உனக்கு தினம் கோயிலுக்கு போறதுக்கு காரு மூணு வேளை வாய்க்கு ருசிய சாப்பாடு இதெல்லாம் நடக்குதா இல்லையா பாரு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாப்பா படி நம்ம பெரிய வீட்டுக்கு போகணும் அங்க போய் ஒரு நாள் வாழ்ந்தா போதும் நான் நிம்மதியா கண்ண மூடுவேன் என்ன என்னாச்சு

நீங்க டிரைவர் வேலைக்கு தானே ஆள தேடுறீங்க ஆமா எந்த வீட்டுக்கு பாபா பிரதர்ஸ் முதலாளி வீட்டுக்கு ஏன் இல்ல நல்ல நம்பிக்கையான நாணயமான நல்ல ஒரு பையன் கிட்ட இருக்கா சேர்த்து விடலாமே பார்த்தேன் வர சொல்லு நல்ல சம்பளம் கிடைக்கும் அதெல்லாம் அடிச்சு விடுவானு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் எக்ஸ்ட்ரா மட்டுமா கைமா கால்மா கில்மா இன்னும் பின்னு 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 போடுவானு வேலை பரமண்டு தானே யோ அவன வேலைக்கு வர சொல்லியா மூணு தலைமுறைக்கு அவனையே சேவகம் பண்ற மாதிரி பட்டாவை எழுதி கையில கொடுக்க சொல்ற ஆளு யாரு நான் நீயா நீதான் அந்த நல்ல பையனா அவருக்கு கேக்குற குவாலிபிகேஷன்ல ஒண்ணு கூட உங்ககிட்ட இல்ல உன்னை எப்படியா வேலைக்கு சேர்த்து பாருங்க அது என்ன குவாலிபிகேஷன் சார் நீ என்ன படிச்சிருக்க காம் ஃபர்ஸ்ட் क्वेश्चनல நீ அவுட் ஆல் அவுட் சார் நான் அப்புறமா எல்எல்பி எம்கோ அப்படி ஏதாவது படிச்சு பாஸ் பண்ணிக்கிறேன் சார் இதுவே ஜாஸ்திங்கற இன்னும் அதிகம் படிக்கறங்கறியா அந்த காம்பவுண்ட்ல அவங்கள விட அதிகம் படிச்சவங்க யாரும் இருக்க கூடாது அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் புடிச்சவங்க அவங்க இது வரைக்கும் படிச்சிருக்காங்க அவனுக்கு படிக்கவே இல்ல சும்மா எல்லாம் இதே மாதிரி தான் அப்படின்னா ஏதோ எல்கேஜி யுகேஜி தான் படிச்சிருக்கே அப்புற ஸ்கூலுக்கே போனே சொல்லி சேர்த்து விட்டுருங்க அவருக்கு பள்ளி கூட பக்கமே போகலங்கற நீ கான்வென்ட் ரேஞ்சே மெயின்டெய்ன் பண்ணிட்டு இருக்கீங்க நீ ரொம்ப ரொள்ள புடிச்சு வையா சார் எப்படி சேர்த்து விட்டுருங்க சார் சரி விடு அது வேணா எப்படி சமாளி சேர்த்து விட்டுறலாம் ஆனா அவன் கேக்குற पर्सனாலிட்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையாமா அது அந்த மாதிரி पर्सனாலிட்டி சார் சும்மா பங்கர பக்கிரி மாதிரி கேக்குறானுங்க நீ நல்ல மொளுமொளுன்னு இருக்கீங்க முடி எல்லாம் கழிச்சி விட்டுறேன் சட்டை எல்லாம் கழிச்சி விட்டுறேன் எப்படியாவது அந்த வேலைய வாங்கி கொடுக்க சார் ஒரே அடியா பிச்சை கேக்குற ரேஞ்சுக்கு வந்துட்டியே ரொம்ப காச்சபாடமா சார் வீட்ல ஏழு உருப்படி பத்தியும் பட்னியுமா கிடக்குது

அப்படி என்ன அந்த டிரைவர் வேலைன்னு சொன்னது ஏ நான் போறேன் ஏ வரேன்னு சொல்றேடா போயிட்டு வரேன்னு சொல்லு உம் போயிட்டு வரேன் சரிம்மா

ஐயோ முத்தம் குடுக்குறீங்க உள்ள என்ன இருக்குன்னு உத்து பாத்திட்டு இருக்காங்க ஏண்டா பொம்பளப் பிள்ளைங்க இருக்கிற வீடு பயச்சானவன கூட்டிட்டு வாடான்னா வயசு பயன கூட்டிட்டு வந்திருக்கீங்க ஐயே இந்த காலத்துல நரச்ச தலக்காரங்கள நம்பக்கூடாதுங்க தலக்கி டை போடுற மாதிரி பொண்ணுங்க மேல கை போடுதுவானுங்க இவனுக்கு இருக்கானங்களே பொட்டா வெட்டி போடுவீங்கன்னு கொஞ்சம் எட்டி ஏறி இந்த பாருங்க ஏஜ் தான் 28 ஆத்தி 8 வயசு பச்ச குழந்தை இருக்குற மாதிரி இருக்கு வெண்ணே டெஸ்ட் பண்ணி பாக்கறீங்களா இதோ பா அந்த லெஃப்ட் சைடு ஓபன் பண்ணி காடு

காளித் திருமந்திரமா சொல்லிட்டு இருக்கான் பெரிய பக்தி மானுமா வா நீ வெயிட்டிங் கேட்டையும் மாத்தி வெயிட் பண்ணு நீ என்ன பெரிய சாமி நம்பிக்கை இல்ல அந்த நம்பிக்கை இந்த மேட்டர் மட்டும் அந்த பொண்ணுக்கு இந்த கம்மியா அக்கா நான் காலையில இறங்கிட்டு எனக்கு அனுப்புறேன் பண்ணிட்டு பக்கத்துல கொஞ்சம் நடந்து

நீ காலேஜ் போணுமா ஆமாப்பா நான் அண்ணனு அக்கா கல்யாண விஷயமா வெளிய போறோம் நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போமா சரிப்பா அட்டகாசமா இருக்கற நில்ல ஆ இந்த Dress தான் உனக்கு எடுப்பா இருக்கு கண்ணாடி அத விட சூப்பர் இப்டியே நீ ஆந்திரா பக்கம் போறேன்னு வையே உன்ன அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க வா கண்ணு தெரியதா

ஸ்கூலுக்கு போற கண்ணாடி காலேஜ் போற கண்ணாடி இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் இல்ல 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 இனிமே அந்த வேலையட்டக்காம வரல என்ன என்ன இழுச்சபாய் நடஞ்சங்களா ஊപ്പുറத்துல வண்டியில போது நான் ஊவ்ரே வண்டி ஓட்டறமா எல்லாரும் சேர்ந்து உட்கார்ற நான் துணியிலமே வண்டி ஓட்டறமா அதுவும் நடக்கலாம் அதுக்கு மேலையும் நடக்கலாம் இப்ப என்ன ரொம்ப என்ன ப்ளூ பெயிண்ட் வேஷம் போட இல்ல பொச்சுக்கு பின்னால வேஷம் போட

இந்த வீட்டுக்கு ரெண்டு பைசன் அதுக்கு தூரத்து சொந்தம் சொந்தம்னா ஏன் அவுட் ஹவுஸ்ல இருக்கா அதான் தூரத்து சொந்தம் அவுட் ஹவுஸ்ல வச்சிருக்காங்க இது இடையில நடுவீட்டுல வச்சுக்க முடியுமா ஏன் ஏதாவது பண்ணிருச்சா கடிச்சிருச்சு அது லைட் கடி இருக்குதா செய்யும் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா இல்லனா அந்த பைசனுக்கு உன்ன பெரிய கடி கடிச்சு வச்சிரும் எப்படி ட்ரெஸ் ஆ போட்டாரா போடுறா எதுக்கு நீ பாடி கட்டின வண்டி சொன்னா, என்ன எடுக்க பண்ணிட்டு இருக்க முத முதல்ல வண்டியில வரும்போது வலது காலம் வச்சு ரெண்டு காலம் ஒண்ணுதான் ஏழு வண்டியே.